Hey hi guys, welcome to my channel. So நீங்கள் பார்த்துட்டு Yuvan Tech, நான் உங்கள் யுவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, huion 650pன்னு ஒரு drawing tablet விட்டுருந்தாங்க. ஸோ அந்த drawing tablet நம்ம இப்போ தான் வாங்கியிருந்தோம். அதை பற்றி நான் ஒரு சின்ன unboxing பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ Skip பண்ணாமல் பாருங்கள். வாங்க எனக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ ஃபைனலாக நம்ம பிரிச்சாச்சு. இதுதான் huion 640pயோட மெயின் பாக்ஸு. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா இன்ஸ்பைரின்னு டாப்பில் எழுதியிருக்கு. ஓவரால் அப்படியே சுற்றி பார்த்துக்கோங்க ஒன்ஸு. ஓகே, பார்கோடு கொடுத்துருங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதுதான் ரேட் கிடையாது. ஆன்லைனில் வேறு ப்ரைஸ் விற்றுட்ருக்கோம். நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ரொம்ப கம்மியாக விற்கிறாங்க. 3150 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். ஆனால் நீங்கள் அமேசானில் போனீங்கன்னா 3200 இல்லை 400, 3400 ரூபாய்க்கு சம்திங் விற்கிறாங்க. நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் சஜஸ்ட் பண்ணுறேன் நான் உங்களுக்கு. ஃப்ளிப்கார்ட் தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா வாரண்டி கார்டு. இது வந்து இதுதான் மெயின் டேப்லெட்டு. ஸோ இது நீங்கள் மவுஸ் யூஸ் பண்ணுறத விட drawing tablet யூஸ் பண்ணுங்கள், அது உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு இந்த இடத்துல சீனில் நான் நிப்பாட்டிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு திங்ஸ்லாம் தூர தூரமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு புரியாது. நான் கிட்ட எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் இப்போ. ஸோ இது பார்க்க கிண்ண மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. லைக் கிண்ண மாதிரி தான் அது. இது என்னென்னா நம்ம பெண்ணை யூஸ் பண்ணிவிட்டு டாப்பில் வச்சுக்கலாம். உள்ளே திறந்து பார்த்தீங்கன்னா வெறும் அந்த பெண்ணோட நிப்பு இருக்கும், நிறையா நிப்பு. அந்த டேப்லெட்டில் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி தேஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த நிப்பை வச்சு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். மேபி தேயறதுக்கான சான்சஸ் இல்லை. ஒரு வேளை தேஞ்சிச்சுன்னா அந்த நிப்பை கழட்டி போட்டுட்டு இந்த நிப்பை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்தம் 8 நிப்பு கொடுத்துருக்காங்க. அது எப்படி மாட்டணுன்றது இதுலேயும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டிராயிங் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் இப்போ கொடுத்துட்றேன். அடுத்த திங்ஸ் வந்து இதான். இது மோஸ்ட்லி பார்த்துருப்பீங்க, அந்த சாம்சங் ஃபோன்லாம் கூட வரும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டைலஸ் பென்னுன்னு சொல்லுவாங்க. இதுதான் அந்த பென்னு. ரொம்பவே ஸ்டைலாகவும் இருக்குது. அதை ஸ்டைலஸ் பெண்ணு ஸ்டைலாக தானே இருக்கும். பின்னாடி வந்து huion கொடுத்துருக்காங்க. இது வந்து mouse left key right key அப்படி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். எனக்கு நம்ம எப்படி வேணுமோ அதுமாரி. ஆனால் 2 கீ இருக்கும், மேலே கீழேன்னு கொடுத்துருப்பாங்க. பென்னு ரொம்ப ஸ்டைலாகவே இருக்குது. எனக்கு ரொம்ப கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பென்னு நிப்பு பார்த்துக்கோங்க. ஸோ நான் இப்போ கொடுத்துட்றேன். வேறு என்ன இருக்குது? ஐயோ வேறு என்ன இருக்குது? எடுத்து கொடு. Wait wait. Okay, இதுதான் வந்து huion டேப்லெட்டோட USB cable. இது நல்லாயிருக்கு. குவாலிட்டிலாம் வேறு லெவலுங்க. உண்மையாகவே கேபிள் குவாலிட்டிலாம் வேறு லெவலில். நம்ம ஃபோனுக்கு சார்ஜர் போட கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு கேபிள் குவாலிட்டி. அடுத்தது என்ன, வேறு என்ன இருக்குது? ஓகே, வேறு ஓகே, ஓடிஜி கேபிள் கிடையாது. ஓடிஜி அடாப்டர். கேபிள்னால் ஒயர் மாதிரி வரும். இது அடாப்டர் இது. ஸோ இது பிரிச்சு காமிறேன். வெயிட் வெயிட். ஓகே, பிரிச்சிட்றான். என்ன இவ்வளோ டைட்டாக இருக்குது? ஓகே, ஓ 2 கேபிள் கொடுத்துருக்காங்க. சரி, 2 அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம் இது. ஏன் இது கொடுத்துருக்காங்கன்னா, லேப்டாப்பில் போட்டு யூஸ் பண்ணுறாங்க, லேப்டாப்பில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோனில் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃபோனில் போட்டு யூஸ் பண்ணுறவங்க ஃபோன் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ கையில் வச்சு காமிச்சது வந்து டைப் சி. இப்போ காமிக்கிறது வந்து இது மைக்ரோ USB. So 2 ஃபோன்லேயும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதுக்குன்னு மட்டும்தான் இல்லை, இதை வந்து ஃபோனில் போட்டு பென்ட்ரைவு இல்லை வேறு எதனா போட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ உள்ளே வச்சு நான் கொடுத்துட்றேன் உங்ககிட்ட. இங்கே வேறு என்ன இருக்குது?
வெயிட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்ம இப்போ டேப்லெட்டை வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம டேப்லெட் மெயின் பொருளை தவிர மிச்சம் எல்லா பொருளையும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதுதான் huion 650pயோட drawing tablet. உண்மையாக சொல்கிறேன், மவுஸ் யூஸ் பண்ண காலம்லாம் வேறு காலம். அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் வேக்கம் டேப்லெட் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இதுதான் பெஸ்ட்டு என்ன கேட்டிங்கன்னா. ரொம்ப நீங்கள் வேக்கம் டேப்லெட்டில் வந்து மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒரு டச் ஃபோனை நீங்கள் வந்து எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், நல்லா ரொம்ப ட்ரிக்கியாக இருக்கும். அது ரொம்ப நேக்கு போக்கெலாம் நிறையா இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ டாப்லேயே நல்லா 6 கீ கொடுத்துருப்பாங்க. அந்த சைடில் பார்த்துக்கோங்க, அந்த லாக் பட்டன் இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த பட்டன் ஆன் பண்ணி விட்டால் தான் ஷார்ட் கட்ஸ்லாம் ஒர்க் ஆகும். ஸோ ஓவராலாக பார்த்துக்கோங்க. இது வந்து நான் ரிவ்யூ கூட கிடையாது, Unboxing தான் இது. உங்களுக்கு வந்து இதை எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், டிரைவர் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, இந்த ப்ராப்பராக எப்படி இந்த huion டேப்லெட்டை யூஸ் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்கான வீடியோவும் போடுறேன். ஸோ இது சும்மா Unboxing மொக்கையாக தான் இருக்கும். நான் அன்பாக்சிங்லாம் மொக்கையாக தான் பண்ணுவேன். இருந்தாலும் என் சப்ஸ்கிரைபர்ஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் போடுற வீடியோலாம் நான் ஒழுங்காக போடுறேன். ஸோ இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அந்த பெண்ணை வந்து அந்த கிண்ணத்தில் வச்சுக்கலாம். இதோ இப்படி வச்சுக்கலாம் யூஸ் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் டாப்பில் கூட இப்படி சொருகி வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. நீங்கள் மவுஸ் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக டேப்லெட் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அந்த ஃபோட்டோஷாப்பில் டிஜிட்டல் பெயிண்டிங் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நிறைய பேர் வந்து ப்ரோ நான் நல்லா பண்ணுறேன், ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு ஆயில் பெயிண்டிங் எஃபெக்ட் வரலன்னு சொல்லுவீங்க. அவங்களுக்குலாம் வந்து இந்த டேப்லெட்லாம் பண்ணுறாங்க அவங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த டேப்லெட் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அமேசானில் தயவு செய்து வாங்காதீங்க. ஏன்னா அமேசானில் வந்து 3400 ரூபா கொடுத்துருக்காங்க ரேட்டு. நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினீங்கன்னா நான் வாங்கக்குள்ளே 3149 ரூபாய்க்கு வாங்கினேன். இப்போ வந்து 3200 ரூபா ஆயிடுச்சு. நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், அந்த ஸ்கொயரு நான் இப்போ கை காமிக்கிறேன்ல, இதுதான் வந்து ஒர்க்கிங் ஏரியா. ஓகேங்களா? அந்த டாட்டு உள்ளே இருக்கிற இடம் மட்டும்தான் ஒர்க்கிங் ஏரியா. அது உள்ளே மட்டும்தான் நம்ம ஒர்க் பண்ண முடியும். ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீப் சப்போர்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஏதோ பையன் கஷ்டப்பட்டு வீடியோ போடுறானேன்னு சொல்லி அதெல்லாம் உங்களுக்காக தோணி பண்ணாதான் ஆச்சு. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்குலாம் என் மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். So bye.